வணக்கங்க. தை மாதம் மறந்தாச்சுங்க. இனி தைப்பட்டத்துக்கு போட வேண்டிய விதைகளை வந்து இனிமேல் தாங்க போடணும். ஏற்கனவே இருக்கிற செடிகள், காய்கறி செடிகள், பூச்செடிகள், எது என்னென்ன செடிகள் நம்ம அறுவடை எடுத்துகிட்டு இருக்கிறோங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முதல்ல பூச்செடிகள்லேருந்து பார்க்கலாங்க. இது சிவப்பு ரோஜா செடி. நல்லா பூக்கள் இப்போ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய தளிர்கள் விட்டுச்சு. இப்போ எல்லாமே மொட்டுக்களாக மாறி பூக்களும் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ரோஜா பூ செடியை பொறுத்தளவுக்கு நம்ம பராமரிச்சுட்டே இருந்தோம்னா பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. பூக்கள் பூத்ததுக்கப்புறமா நல்லா கீழே இறக்கி கட் பண்ணணும்னா அதிலிருந்து சைடில் கிளைகள் விட்டு மீண்டும் பூக்கள் பூக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பூக்கள் கிடைச்சிட்டே இருக்குங்க. இந்த சாமந்தி பூச்செடியும் இந்த வருஷம் நிறைய பூக்கள் இன்னுமே கொடுத்துட்டே இருக்குதுங்க. நல்லா பூக்கள் பெருசு பெருசாகவும் இருக்குதுங்க. இந்த ஒரு பாட்டில் இப்போ இந்த பெரிய செடியெல்லாம் காஞ்சிருச்சுங்க. அதை உடச்சி விட்டதுக்கப்புறமா கீழே நிறையா சாமந்தி பூ நாற்றுக்கள் முளைச்சிருக்குதுங்க. அதுலேயும் ஒரு சில செடிகளில் மொட்டுக்கள் விட்டுருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் செடி ஒரு நீல கலர் வரி கத்திரிக்காய் செடிங்க. இந்த கத்திரிக்காய் நான் விதையே போடலைங்க, இது தானாக முளைச்சது தான். இதுலேயும் இப்போ இந்த கத்திரிக்காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பூக்களும் நிறையா இருக்குதுங்க. இது பச்சை கத்திரிக்காய் செடி. பச்சை கத்திரிக்காய் செடி தான் எங்கள் மாடி தோட்டத்தில் எப்போவுமே பச்சை கத்திரிக்காய் செடி இருந்துகிட்டே இருக்குங்க. இப்போ இதில் நிறையா காய்கள் இருக்குதுங்க. நல்லா காய்கள் நல்லா பெருசு பெருசாக இருக்குதுங்க. பார்த்தா பெருசாக இருந்தாலும் பிஞ்சாக தாங்க இருக்கும். கத்திரிக்காய் செடிகளும் அப்படி தாங்க. நம்ம நல்லா பராமரித்தோம்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்மளுக்கு காய்கள் கொடுத்துட்டு இருக்குங்க. நோய் தாக்குதல் வந்ததுன்னா அந்த கிளைகளை கட் பண்ணி விட்டுட்டோம்னா மீண்டும் புது துளிர் விட்டு காய்கள் கொடுக்குங்க. சிவப்பு அவரை நிறைய காய்கள் கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இப்போ வந்து அஸ்வினி பூச்சி நோய் தாக்குதல் வந்துருச்சுங்க. அதை வந்து நம்ம சரி செய்யணுங்க. சரி செய்யாம விட்டுட்டோம்னா செடி வந்து அப்படியே காஞ்சு போயிருங்க. காய்கள் வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருங்க. இது வந்து பச்சை மிளகா, நீட்டு பச்சை மிளகா. நம்ம வீட்டில் சமையலுக்காக இருக்கிற வரமிளகா விதைகள் விழுந்தே தானாக முளைக்கிறது தாங்க. இந்த பச்சை மிளகா செடியெல்லாம் நான் விதை வாங்கி போடலை, இதுலேயே நிறைய காய்கள் இருக்குதுங்க. இதுவும் தக்காளி செடி. தக்காளி செடி எல்லாமே முக்கால்வாசி எங்கள் மாடி தோட்டத்தில் தானாக முளைக்கிறது தாங்க. எல்லா செடிகளுக்கு இடையிலையுமே முளைக்கும். அதை நான் அப்படியே விட்டுருவேன். அதுவே நிறைய காய்கள் கொடுத்துட்டு காஞ்சு போயிருங்க. இந்த தக்காளி செடியும் தானாக முளைச்சது தான். இதுவும் நிறையா இருக்குது பாருங்கள். இந்த ப்ளூ கலர் ட்ரம்மில் ஜாதி மல்லி பூச்செடி இருந்த ட்ரம்மில் தாங்க. ஜாதி மல்லி பூச்செடி மறுபடி இன்னும் பூக்க ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி தக்காளி செடி வந்து நிறைய காய்கள் இருக்குதுங்க. இது காய்ச்சதுக்கப்புறமா எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஜாதி மல்லியை பராமரித்தோம்னா பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இது தாங்க நாட்டு தக்காளி. நான் விதை போட்டு வளர வச்ச ஒரே தக்காளி செடி இது தாங்க. இந்த க்ரோ இந்த ட்ரம்மில் நாலு செடி நட்டு வச்சுருக்குறேங்க. இந்த நாட்டு தக்காளி பார்த்தாலே தெரியுங்க. அந்த தக்காளிலேயே நல்லா வரி வரியாக இருக்கும். இலைகளும் அப்படித்தாங்க நல்லா வரி வரியாக இருக்கும் இந்த நாட்டு தக்காளியில். இதை வந்து இதுக்கு நான் வந்து நல்லா கம்பு கட்டி வச்சுருக்குறேங்க. அதில் தான் தக்காளி செடியை கட்டி வச்சுருக்கிறேன். நமக்கு கீழே விட்டோம்னா அது உடஞ்சி உடஞ்சி விழுந்து சீக்கிரமாகவே அந்த செடி போயிடுதுங்க.
அகத்திக்கீரை செடி பூக்களை பறிக்காம விட்டதையுமே அந்த பூக்கள்லேருந்து காய்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இவ்வளோ நாளாக பூக்கள் பூத்துது, இப்போ காய்கள் நிறைய பிஞ்சு விட்டுருக்குதுங்க. அடுத்தது காய்கள் காய்க்கும்போது நான் காமிக்கிறேங்க. இதுலேயே தக்காளி செடியும் கீழே முளைச்சிருக்குதுங்க. அதுவும் தானாக முளைச்சது தான். மல்லித்தழை மல்லித்தழை நான் ஒரு வாரமாக சரியாக வந்து நம்ம பராமரிக்க முடியாதனால பொங்கல் பண்டிகைங்கிறனால நிறைய களை செடிகளும் உள்ள கீரை செடிகள் மல்லி செடி தெரியாத அளவுக்கு முளைச்சிருச்சுங்க. இது வந்து நித்திய மல்லி செடி. இதுவும் இப்போ தாங்க அரும்பு விட ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து இது பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப நாள் ஆச்சு பதியம் போட்டு. இது கருவேப்பிலை நான் வேறு ஒரு ட்ரம்மில் இருந்து எடுத்து மாற்றி இதில் நடவு செஞ்சுருக்கிறேங்க. இப்போ தான் துளிர்கள் விட புது துளிர்கள் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து எலுமிச்சம்பழம் பூக்கள் பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ தான் பூக்கள் நிறையா விட்டுருக்குதுங்க. இது அடுத்தது காய் காய்க்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேங்க. இது வந்து நாட்டு ரக மரங்கிறதுனால வருஷத்தில் ஒரு டைம் அந்த சீசன் அப்போ மட்டும்தாங்க காய்கள் கொடுக்குது. இது செடி அவரை, இது புதுசாக நடவு செஞ்ச செடி தாங்க. இதுலேயும் அந்த அஸ்வினி பூச்சி நோய் தாக்குதல் வந்துடுச்சுங்க. இது எல்லாம் ஒன்றி வந்து சரி செய்யணுங்க. இந்த அவரைக்காய் செடி ஏற்கனவே காய்ச்சிட்டு இருந்த செடிங்க. இது வந்து முதல்ல காய்ச்சிட்டு இருந்த செடி, இப்போ இதில் காய்கள் கொஞ்சம் கம்மியாகிடுச்சுங்க. அந்த மார்கழி மாதம்தாங்க அவரைக்காய் நிறைய காய்க்க ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இந்த காயை நான் வந்து விதைக்கி விட்டுட்டேங்க. இது வந்து சக்கரவள்ளி கிழங்குங்க. இந்த ஒரு பாட்டில் நடவு செஞ்சது நல்லா நிறையா படர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து எப்போ நம்மளுக்கு காய்கள் கொடுக்கணும் கரெக்டாக தெரியலைங்க. இது வெந்தயக்கீரை, வெந்தயக்கீரையும் நல்லா முளைச்சி வந்துடுச்சுங்க. மாடி தோட்டத்தில் மற்ற சுக்குட்டி கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை இதையெல்லாம் வந்து நம்மளுக்கு விதைகளே போட வேண்டியது இல்லைங்க. எல்லா க்ரோ பேக்குகள்லேயுமே தானாகவே அதிகமாக முளைச்சி வந்துடுங்க. கீரைகள் நம்மளுக்கு எப்படியும் வாரத்தில் ரெண்டு டைம் கிடச்சிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது நம்ம தைப்பட்டத்தில் போடுற விதை செடிகள் வளர்ச்சியை பற்றி பார்க்கலாங்க.